நம்ம மனசுல பேஷன், அழகான டிசைன்ஸ், நேர்த்தின்னு எல்லாம் வந்து நிக்கும். மிலான் பேஷன் உலகத்துல ஒரு மையம். இங்க நடக்கும் பேஷன் வீக்கில உலகம் முழுக்க இருந்தும் பேஷன் பிரியர்கள் வருவாங்க. ஆனா மிலான் அழகு மட்டும் இல்ல, பழமையும் புதுமையும் கலந்த ஒரு அற்புதமான ஊரு. இங்க பழமையான கட்டிடங்களும் நவீன கட்டிடங்களும் ஒரே இடத்துல காணலாம். இந்த கலவையா தான் மிலான் ஒரு தனி மெருகேத்த நகரம். பழமையும் புதுமையும் கலந்த ஒரு அற்புதமான ஊரு. புதுசா பேக் பண்ண ரொட்டி வாசனையும் காஸ்ட்லி பர்ஃபியூம் வாசனையும் ஒன்னா வரும். இங்க ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு தனி வாசனை இருக்கும். மிலான் நம்ம எல்லா சென்ஸையும் கவரும். தெருவுல ஒரு எனர்ஜி இருக்கும். அங்க இருக்கிறவங்க ஸ்டைலே தனி. இங்க ஒவ்வொருத்தரும் தங்கள் தனித்துவத்தை வெளிப்படுத்துறாங்க. சாப்பாடுனா சொல்லவே வேணாம், அமிர்தமா இருக்கும். இங்க சாப்பாடு ஒரு கலை. ஒவ்வொரு டிஷ்ஷும் ஒரு அனுபவம். கேலரியா வித்தோரியோ எமானுவேல செகண்ட் சுத்தி பார்த்தாலும் சரி, ஒரு அழகான கடையில் எஸ்பிரஸோ குடிச்சாலும் சரி, இங்க ஒவ்வொரு அனுபவமும் மனசுல நிற்கும். ஒரு அழகான கடையில் எஸ்பிரஸோ குடிச்சாலும் சரி, அங்க இருக்கிற அனுபவத்தை அனுபவிச்சாலும் சரி, மிலான் உங்க மனசுல இருந்து போகாது. இங்க ஒவ்வொரு நொடியும் ஒரு நினைவாக மாறும். மிலான் உங்க மனசுல இருந்து போகாது. இந்த நகரம் உங்க மனசுல ஒரு இடத்தை பிடிக்கும். மிலான் வரலாறு நிறைஞ்ச ஊரு. இங்க நிறைய பாரம்பரிய இடங்க இருக்கு. துவோமோ கேத்தீட்ரல் அதுக்கு ஒரு சான்று. இந்த கோயில் உலக புகழ் பெற்றது. அந்த கோயில்ல இருக்க கட்டிடக்கலை ஒரு அதிசயம். ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கோணமும் அழகா இருக்கும். மேலே ஏறி பார்த்தா ஊரே அழகா தெரியும். மிலானின் அழகை முழுமையாக ரசிக்கலாம். மிலான் போனா லியோனார்டோ த வின்சியோட the last supper பார்க்காம வரக்கூடாது. இது ஒரு மாபெரும் கலை பொக்கிஷம். சாந்தா மரியா டெல்லே கிராசியல இருக்கு. இந்த இடம் யுனெஸ்கோ உல பாரம்பரிய தலம். டிக்கெட்டை முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் விட்டுடும். முந்தினா இந்த அழகை நிச்சயமா காணலாம். மிலான் ஷாப்பிங் பண்ண ரொம்ப நல்ல இடம். இங்க நிறைய பிரபலமான கடைகள் இருக்கு. பெரிய பெரிய பிராண்டஸ்ல இருந்து சின்ன கடைகள் வரைக்கும் எல்லாமே இருக்கு. ஒவ்வொரு கடையும் தனித்தன்மையா இருக்கும். பேஷன் இஷ்டப்படுறவங்க குவாட்ரிலாத்தரோ டெல்லா மோதா கண்டிப்பா போகணும். இது மிலான்ல பேஷன் மையம். பிராதா, குச்சி, அர்மானி, வெர்சாச்சே எல்லாம் அங்கதான் இருக்கு. இங்க ஷாப்பிங் பண்ணது ஒரு அனுபவம். ஆனா மிலான்ல லக்ஸரி பிராண்டஸ் மட்டும் இல்ல, இங்க உள்ள லோக்கல் கடைகளும் ரொம்ப சுவாரஸ்யம். பிரேரா டிஸ்ட்ரிக்ட் போனா நிறைய கடைகள், ஆர்ட் கேலரிஸ், பழைய பொருட்கள் எல்லாம் கிடைக்கும். இது ஒரு கலாச்சார மையம். நாவிக்லி டிஸ்ட்ரிக்ட்லயும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க இரவு நேர் வாழ்க்கை ரொம்ப பிரபலமா இருக்கு.
மிலான்ல பழமையும் புதுமையும் ஒன்னா இருக்கு. பழைய கட்டிடங்களுக்கு பக்கத்திலேயே நவீன கட்டிடங்களும் இருக்கு. பாரம்பரிய உணவகங்களும் மாடர்ன் ரூஃப்டாப் பார்களும் இருக்கு. மிலான் மக்கள் ஸ்டைலுக்கும் ஃபேமஸ். ஒரு நேரத்துல பழைய கொலந்தி சான் லொரென்சோ பார்த்துட்டு இருப்பீங்க. அடுத்த நேரத்துல ரூஃப்டாப் பார்ல காக்டெயில் குடிச்சிட்டு இருப்பீங்க. இதுதான் மிலானோட அழகு.